பிரான்சில் வீடு புகுந்து கொள்ளை செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. கோடை விடுமுறை காலத்தில்தான் அதிகம் நிகழும் என்பது பரவலான நம்பிக்கையாக உள்ள போதிலும் கல்வியாண்டின் தொடக்கத்திலும் திருடர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் முக்கியமான காலகட்டமாக மாறியுள்ளது. ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை 53,741 கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனையடுத்து அக்டோபர் மாதத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும் வருடாந்த கொள்ளைகளில் ஐந்தில் ஒரு பங்கு சம்பவங்கள் ஏற்படுகின்றன. இந்த மாதங்களில் நாட்கள் குறைந்து இரவு வேகமாக இறங்குவதால் திருடர்கள் சுலபமாக செயல்பட முடிகிறது. அத்தோடு கிறிஸ்துமஸ் பரிசுகளும் கருப்பு வெள்ளி விற்பனைகளும் வீட்டில் குற்றவாளிகள் விரும்பும் பொருட்களை உருவாக்குகின்றன. இவை மட்டுமல்லாமல் கொள்ளைகள் அனைத்தும் இரவில்தான் நடைபெறும் என்பது ஒரு தவறான புரிதல் என மக்களுக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் இரவு 9 மணி முதல் காலை 7 மணி வரை 50.3% கொள்ளைகள் நிகழ்ந்தாலும் மூன்றில் ஒரு பங்கு பகலிலும் சுமார் 20% காலை நேரத்திலும் நிகழ்ந்துள்ளன. திருடர்கள் வீடுகளில் யாரும் இல்லாத நேரங்களை பகலிலும் கணித்து திட்டமிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். வார இறுதி நாட்களும் அதிக கொள்ளைகள் நடைபெறும் நாட்களாக பதிவாகியுள்ளன. மக்கள் வார இறுதியில் வெளியே செல்கின்ற சூழ்நிலையை திருடர்கள் பயன்படுத்துகின்றனர். வீட்டு பாதுகாப்பு அமைப்புகள், நம்பகமான அண்டை வீட்டாருடன் ஒத்துழைப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் விடுமுறை பற்றிய தகவல்கள் பகிராமல் இருப்பது போன்ற எளிய நடவடிக்கைகள் இந்த ஆபத்தை குறைக்க உதவலாம் என அதிகாரிகள் மக்கள் ஒவ்வொருவருக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டிய முக்கிய காலமாக இந்த ஆண்டின் இறுதியும் பார்க்கப்படுகிறது.